அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தி வெற்றி திருச்செழியன், 4ஆம் வகுப்பு மாணவன், நகராட்சி நடுநிலைப்பள்ளி, சண்முகபுரம், பழனி. ஒரு ஊர்ல ஒருத்தர்னா அவன் சரியான பயந்தாங்கொல்லி. ஆனா ஊருக்குள்ள நான் பெரிய வீர, அசகாய சூரன், நான் அவன், நான் இவன், நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் அப்படின்னு பெருமை பீத்திட்டு இருந்தானா. அப்போ ஒரு நாள் அங்க வந்த ஒருத்தன் இவன் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அவனுக்கு எரிச்சலாகி, ஏய் நீ பெரிய வீரனாடா, சரிடா அமாவாசை அன்னைக்கு நடு ராத்திரியில நம்ம ஊரு சுடுகாட்டுக்கு போய் அங்க ஒரு புளிய மரத்துல ஒரு ஆணி அடிச்சுட்டு வாடா அப்படின்னு அந்த சொல்றான் அவன். இதே என்ன ஜுஜுபி மேட்டரு, தூசி மாதிரி எனக்கெல்லாம் அப்படின்னு சவால் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறானா. வீட்டுக்கு போய் அவனுக்கு கையெல்லாம் நடுங்குது. ஐயோ நம்ம வேற இப்படி சவால் விட்டுட்டோமே, நம்ம போகலைன்னா நம்மளோட ஊரு கூட எவனுமே மதிக்க மாட்டாங்களே, என்ன பண்றது, சரி போவோம் அப்படின்னு அமாவாசை வருது. ஒரு பெரிய துண்டை கட்டிக்கிட்டு கழுத்துல ஒரு துண்டை மாட்டிக்கிட்டு அந்த சவால் விட்டவன்ட்ட போறான். இப்ப பாரு, நான் அந்த சுடுகாட்டுக்கு போய் புளிய மரத்துல ஆணி அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா சுடுகாட்டுக்கு போறானா. வடிவேல் காமெடி தான், பேஸ்மெண்ட் வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கு. எப்படியோ அந்த சுடுகாட்டுக்கு போயிட்டான். அப்போ அந்த ஆந்த அலற சத்தம், நரி ஊளையிடுற சத்தம் எல்லாம் கேட்டு அவனோட ஈரக்குலையே நடுங்கிருச்சு. எப்படியோ தடவி தடவி ஒரு தடவை அந்த ஒரு மாதிரி அந்த புளிய மரத்தை கண்டுபிடிச்சிட்டான். அந்த ஆணியை அவன் அடிக்க போகும்போது ஆணி கீழே விழுந்துருது. அதை மறுபடியும் தடவி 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 எப்படியோ எடுத்து மறுபடியும் அடிச்சிட்டான். அடிச்சுட்டு சரி இப்ப வீட்டுக்கு போலான்னு திரும்பும்போது என்னமோ துண்டை புளிச்சு இருக்கிற மாதிரியும் உனக்கு உணர்வு. மறுபடியும் போனான்னு பார்த்தா மறுபடியும் துண்டை புளிச்சு இழுக்கிறது. ஐயையோ போச்சு, நம்ம பேய் தான் நம்ம துண்டை புளிச்சு மேலே இழுக்குது அப்படின்னு நினைச்சிட்டு அவன் பயத்துல அவனோட இதயம் வேக வேகமா துடிக்க ஆரம்பிக்குது. அவனோட அந்த அதனால அவன் இதயமே வெடிச்சிருச்சு. அங்கேயே அவன் இறந்துடுறான். காலையில ஆகுது. சுடுகாட்டுக்கு எல்லா மக்களும் வந்து பாக்குறாங்க. அவன் செத்து கிடக்குறான். என்னன்னு பார்த்தா அவன் அடிச்ச ஆணில அவன் துண்டு மாட்டிருக்கு. அத அவன் பேய் தான் புடிச்சு இழுத்துருக்கு அப்படின்னு தப்பா நினைச்சு அவன் அங்கேயே உயிரிழந்துடுறான். இங்க ஒரு திருக்குறள், அறிவிலார் தாம் தம்மை பீழிக்கும் பீழை செறுபார்க்கும் செய்தல் அரிது. அறிவில்லாதவன் தனக்குத்தானே ஏற்படுத்திக் கொள்கிற துன்பத்தை விட பகைவனாலும் ஏற்படுத்த முடியாதாம். அதனால அறிவு அச்சம் காக்கும் கருவி என்பதை உணர்ந்து அறிவார்ந்த மக்களாக செயல்படுங்கள். நன்றி என்று சொல்லி நிறைவு கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.